வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் ஹெச் ராஜா இது சம்மந்தமாக இந்த ஆயிரம் கோடி ஊழல், டாஸ்மாக் இதெல்லாம் பேசுறதுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து இப்போ டாஸ்மாக்கை முற்றுகையிடுறோம், அப்புறம் என்னது அது கிளப்பா அப்படின்ட்டு பக்கத்தில் அமர் பிரசாத் கேட்குறாரு. ஆமாம் ஆமாம், ரெக்ரியேஷன் கிளப், ஆ அந்த மாதிரி ஒரு கிளப் இருக்குது, அதையும் நாங்கள் முற்றுகையிட போகிறோம், அது கூட தெரியாத அளவுக்கு அவர் இருந்திருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
அவர் பாவம் ஒரு வகையில் தண்ணி அடிக்க மாட்டார், கஞ்சா பழக்கம் கிடையாது, சிகரெட் பழக்கம் கிடையாது.
ரெக்ரியேஷன் கிளப்பு அந்த மாதிரி இல்லை,
ஏன்னா எங்கள் அண்ணன் எச்.ராஜா வந்து அந்த விஷயத்துலலாம் யோக்கியம். என்ன மத கலவரம், இனக்கலவரம், மொழி கலவரம், சும்மா இருக்கவனை தூண்டி விட்டு இது பண்ணுறது, யாரையாவது வஞ்சி போய் அடி வாங்குறது, இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்கள் தான் அவர்கிட்ட இருக்கே தவிர, இல்லைன்னா கோர்ட்டில் கூப்பிட்டு கழுவி கழுவி ஊற்றி அடித்து துரத்தி விடுவாங்க. இந்த மாதிரி கேவலப்பட்டு தெரு தெருவாக சுற்றுவாரே தவிர அவர் ஒரு குடியாரனோ கஞ்சா குடிக்கையோ இல்லை இதெல்லாம் கிடையாது. அதனால் அவருக்கு தெரியாது.
இல்லை ரெக்ரியேஷன் கிளப்னு ஒன்று இருக்குன்னே அவருக்கு தெரியலையே. இடம் மாறி போய் எங்கன்னா போராட்டம் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
இந்த வேறு ஏதாவது இந்த கிளப்பில் போய் பிஜேபியோட கிளப் இருக்குது, அந்த கிளப்பில் போய் ஏதாவது பண்ணி விட்டாருன்னு வைங்க, லேடிஸ் ஏரியா உள்ள போய் இப்போ போராட்டம் பண்ணாருன்னா அவங்க முறத்தை எடுத்து அடித்து துரத்தி விட்டுருவாங்க.
லயன்ஸ் கிளப், லேடிஸ் கிளப்னு ஏதாவது இதுக்கு போயிட்டு
இன்னைக்கு மாப்பிள்ளை மாதிரி பட்டு துண்டெல்லாம் போட்டுருக்காங்க, அது எவனோ வே வேற எவனா போட்டிருக்கேன், போட்டு மாமிகிட்ட குத்துவாங்க விடுறதுக்கு.
நல்லா பெரிய பட்டு சரிகை வச்சு.
பார்த்தீங்களா, மாமா வந்து மாப்பிள்ளை மாதிரி உட்காந்துருக்காரு, பொண்ணு பார்க்க சொல்கிறாரு எனக்கு அப்படின்னு உள்ளே குத்து விழுகும் போய் வீட்டில். எவன் செஞ்ச வேலைன்னு தெரியல, பட்டு துண்டை போட்டு விட்ருக்காங்க.
ம்
எப்படியும் குத்து இருக்கு வீட்டில்.
இப்போ என்னென்னா டாஸ்மாக் தலைமை அலுவலகம்னா இவங்க வந்து அங்கே ஆஃபீஸில் முற்றுகையிட்டா சரி, அந்தந்த ஊரில் இருக்கிறவங்களாம் பண்ணுறேன்னு போய் கடையை முற்றுகையிட்டு எதாவது கொண்டு போயிட்டாங்கன்னா அந்த மாதிரிலாம் ஏதாவது பிரச்சனை ஆயிருச்சுன்னா.
இல்லை அதுதான் அள்ளிட்டு போகிற பிளான். ஏற்கனவே அண்டாவை தூக்கிட்டு போனவங்க தானே அவங்க. பிரியாணி அண்டாவை தூக்கிட்டு போனால் போராட்டன்ற பேரில் பாய் கடையில் இருக்க அதெல்லாம் தூக்கிட்டு போனாங்க.
ம்
போய் பிரித்து வச்சு தின்றுருக்காங்க. அங்கே அண்டாவை தூக்கிட்டு போய் எங்கேயோ ஓரத்தில் நிழல், மர நிழலில் அண்டாவை வச்சு அவங்களா பிரித்து கறியை தின்றுருக்காங்க.
ம்
மாட்டுக்கறிக்கு எதிராக போராட்டம் சொல்லி. அந்த மாதிரி இவங்க எதாவது குவார்டர் அடிக்கிறதுக்கு பிளான் போட்டாலும் போட்டிருப்பாங்க.
இல்லை, எதிராக போராட்டம்னா இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டே அழிக்கணும்னு ஏதாவது நினச்சிருக்காங்க, சமைச்சு வச்ச பிரியாணியை சாப்பிட்டு காலி பண்ணணும் அப்படின்னுட்டு.
என்னன்னு தெரியல, என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா
இப்போ இந்த போராட்டத்துக்குலாம் டாக்டர் தமிழிசை முன்னே வருவாங்களா? ஏன்னா கோயம்பேடு மார்க்கெட்டில் இறங்கி
தமிழிசை வர மாட்டாப்புல. டாஸ்மாக் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வருவாப்புல தவிர அங்கே போகும்போது எதையா ஒன்று பண்ணி விட்டாங்க இவங்க. தண்ணி இனி தவிக்குதுன்னு கேட்டு ஏதாவது கலந்து விட்டாங்கன்னு வைங்க, சிக்கலாகி போய். ஏற்கனவே அப்படி தானே அந்த இன்ஹவுஸ் மீட்டிங்கில் ஏதோ ஒரு இந்த படத்தை நிர்வாண படத்தை போட்டுவிட்டாங்க.
ஓட்டு கேட்கறதுக்கு அப்பார்ட்மெண்ட்ல ஏற முடியாதுன்னு எல்லாரையும் கூப்பிட்டு ஜூம் மீட்டிங்.
இந்த மாதிரி அக்கா தண்ணி குடிச்சிட்டு போராட்டம் பண்ணுங்கான்னு எதையா கலந்து விட்டாங்கன்னு வைங்க, ரொம்ப இம்மை ஏதாவது சிக்கலாகி போயிடும். அதனால் போக மாட்டாங்க. அலுவலகத்துக்கு எதிராக, ஃபைலுக்கு எதிராக போராட்டம் பண்ணுவோம், பாட்டிலுக்கு எதிராக பண்ண மாட்டாங்க.
ஏதோ ஒரு படையப்பா இல்லையா, அந்த பார்ட்டியில் எல்லாரும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க ஒரே பாட்டிலில் இது பண்ணி அப்படின்ட்டு. அது ரஜினியோட அந்த பாட்டுக்கு முன்னாடி ஒரு சீக்வன்ஸில் மிக்ஸ் பண்ணி ரகசியமாக குடிப்பாங்களே அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இது மாவட்ட அளவுலனா இவங்க ஏற்கனவே பிஸ்கெட் கொடுத்தவங்க இதுக்கும் கூட்டத்தை கூட்டுறேன்னுட்டு போராட்டம் அண்ணாமலை அறிவிச்சது மா இது மாநில அலுவலக தலைமை அலுவலக முற்றுகை தான். அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு மாவட்ட ரீதியாக நம்ம பவரை காட்டுவோன்னு பண்ணிட்டாங்கன்னா நயினார் நாகேந்திரனுக்கெல்லாம் சிக்கலாகாதா?
சரி, இல்லை நயினார் நாகேந்திரன் எதிர்த்து போராட்டம் பண்ணுவாரா ராஜான்ட்டு? ஏன்னா அவரே பத்து பார் கிட்ட வச்சுருக்காரு.
இருக்கிற பொழப்பை கெடுத்து விட்டு போகிறது தான். ஏன்னா நான் இருந்தேன் டென்ஷன் ஆகிடுவார். கோயிலில் போய் போராட்டம் பண்ணுங்களா, இங்கே ஏன்டா வரீங்க, கோயிலில் மட்டும் காசு வாங்குறீங்க, பாரில் காசு வாங்கக்கூடாதா, கோயிலில் எந்த அங்கீகாரத்தில் நீ காசு வாங்குற அன்னு ஒரு கேள்வி வரும்ல.
ம்
நீ வந்து தட்டில் எதுக்கு காசு வாங்குற? அதே மாதிரி நாங்கள் பாரில் காசு வாங்குறோம், அவ்வளோதான். அப்போ நீ மட்டும் செய்யலாம், சட்டத்துக்கு புறம்பா நாங்கள் செய்யக்கூடாதா அப்படின்ற மாதிரிலாம் வரும். பல பிரச்சனைகள் வரும் அவங்களுக்குள்ளே.
பாப்போம் சார், இது அடுத்த கட்டங்கள் எப்படி போகுது. ஏன்னா அண்ணாமலை சொல்லக்கூடியது, எச்.ராஜா போன்றவர்கள் சொன்னது, முதல்ல டெல்லியில் வந்தது, ஆட்சியை மாற்றணும், நாங்கள் ஆட்சியில் ஏறி உட்காந்தோம். சத்தீஸ்கரில் ஊழல் மதுபான கொள்கையில் வந்துச்சு, ஆட்சியை மாற்றணும், ஆட்சியில் ஏறி உட்காந்தோம். இப்போ தமிழ்நாட்டில் வெளியே வந்திருக்கு, ஆட்சியை மாற்றுவோம் ஏறி உட்காருவோன்னு ஒரு சபதத்தை போட்டிருக்காங்க. இது நடுவில் டாக்டர் தமிழிசை போன்றவர்களெல்லாம் ஸ்டாலின் முதல்ல தமிழில் பேர் வைக்கணும், அவர் பேரை மாற்றுவாரா, நான் சவால் விடுறேன்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
லூசுகள்ங்க இவங்க வந்து ரோட்டில் கம்பி கம்பியில் நடக்கிறவங்க மாதிரி தான் அவங்க. அவங்க பார்த்து கொட்டடிச்சு வளையத்துக்குள்ளே போவாங்க வருவாங்க, கம்பியில் நடப்பா அது பிச்சை வயிற்று பொழப்புக்காக பண்ணுறாங்க. அவங்களெல்லாம் போய் ஒரு அரசியல்வாதின்னு சொல்லிக்கிட்டு தமிழிசை அண்ணாமலையெல்லாம் ராஜ ராஜாலாம் பாவம்.
இது எப்படி பெருசாக கேட்பாங்க? ஏன்னா பலரும் இப்போயே சொல்கிறாங்க, தமிழ்நாட்டுடைய டாஸ்மாக் டேர்ன் ஓவருக்கு இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கே, நீங்கள் எண்ணிக்கை எதுவும் தெரியாமல் சொல்கிறீங்களான்னு ஒரு பக்கம் ஒரு தரப்பு கிளப்பிட்டு இருக்காங்க.
இதுதான்
இப்போ சீமான்லாம் கொந்தளிச்சு அறிக்கை, அன்புமணி கொந்தளிக்கிறார், வெள்ளை அறிக்கை வெளியிடணும்லாம் பேசிட்டு இருக்காரு. அதாவது திமுகவுக்கு எதிராக எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்கிறதுக்கு இந்த ஒரு காமன் ஊழல் அப்படின்னுட்டு ஒருவேளை அண்ணா ம்
இவங்க அந்த டாம டாஸ்மாக முக்கியமாக இருப்பாங்க. அன்புமணி ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்காப்புல இல்லை என்ன, அதுக்கு தான் ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. ராமதாஸ் வீட்டில் ஃபாரின் சரக்கு பாட்டில் இருக்க மாதிரி
அதுக்கப்புறம் தைல பாட்டில் சொன்னாங்க.
தைல பாட்டில் மாற்றி சொன்னாங்க.
ஆனால் தைல
தைலாபுரத்துக்கு எதுக்கு தைல பாட்டில், ஒரு லிட்டர் பாட்டில் எதுக்கு? தைல பாட்டில்னு இவ்வளோ தான் இருக்கும். ஒரு லிட்டரில் ஃபாரின் பாட்டிலில் எப்படி சரக்கு பாட்டிலில் தைலம் ஊற்றி வச்சாங்கன்னு தெரியல. என்ன என்ன தைலத்தில் டெய்லி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து மசாஜா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தைலத்தில் குளிக்கிறது இல்லை, தைல குளியெல்லாம் அந்த மாதிரி ஏதாவது.
அது ஆமாம், தைல குளியலாக பண்ணிகிட்டு இருக்காங்க தைலாபுரத்தில். இந்த மாதிரி அவங்களே காட்டி கொடுத்துட்டாங்க. அன்புமணி பீர் அடிக்கிறதையும் சொல்லி விட்ருவாங்க, அடுத்து பிரச்சனையாயிரும். ஸோ அதனால் இது அப்படி போயிட்டுருக்கு, பார்க்கலாம்.
இப்போ விஜய்லாம் கட்டாயம் மதுவுக்கு எதிராக பேசுவார் இல்லையா, அவரை போன்றவர்கள் கடைசி
இல்லை அவ அறிக்கை விடுவாப்புல, அவர் கொடுக்குறதே கிடையாது. யாரோ டைப் பண்ணி அனுப்புறது தானே. என்ன நடக்குதுன்றதை பார்த்து யாரோ டைப் பண்ணி அனுப்புவாங்க. அது கையெழுத்து, அது விஜய்க்கே வந்து தெரியாது என்ன கையெழுத்து என்ன ஏதுன்னு.
அப்போ எதிர்கட்சியில் ஒருங்கிணைந்து ஒரு பக்கம் நகர்த்துறாங்களா, இது எப்படி டிஎம்கே ஹேண்டில் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம். ஒருவேளை அண்ணா ஹசாரேவை எழுப்பி கூட்டியாந்து தமிழ்நாட்டில் உண்ணாவிரதம் இருக்குன்னு கூட்டியா இருந்தாலும் செட் பண்ணாலும் அப்போவே தமிழ்நாட்டில் நம்பலை அப்படிங்கிறத தான் பார்க்கணும். விஜய் ஆனால் அண்ணா ஹசாரே போராட்டத்துங்கிறது கிளம்பி போய் ஆதரவு கொடுத்தாரு அப்படிங்கிறதுனால
இல்லை அப்போ இப்போயே விஜய்க்கு விவரம் தெரியாது. சின்ன பையனாக இருக்கும்போது என்ன விவரம் தெரியும்? அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப சின்ன பையனாக இருந்தாப்புல, உணர்ச்சி வசப்பட்டு போயிட்டார். அவர் ஏதோ காந்தி மாதிரி அவர் நல்லவர் நினச்சி. இப்போ தான் தெரியும் அவன் ஒரு அமெரிக்கா கைகூலின்னு சொல்லி.
இல்லை அண்ணா ஹசாரே மாடல் இல்லை தமிழரை பண்ணி இறக்கிட்டாங்கன்னா பாவம்.
ஆமாம், தமிழருவி மணியன்லாம் பாவம்.
இப்போ இதுக்கு எதிராக டாஸ்மாக்கு எதிராக போராடுங்க.
ஆனால் தமிழறி மணியன்லாம் இப்போ பாவம். தமிழருவி மணியன் இப்போ என்ன பண்ணுறான்னு தெரில. ஒய்ஃப் உடம்பு சரியில்லை, யார் சோறாக்கி போடுறான்னே தெரில. அந்த நிலமையில இருக்கு. முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டு கடைசியில் மூணு வேளை சோறு ஒழுங்காக கிடைக்குமான்ற ரேஞ்சுக்கு போயிருக்காப்புல. என்ன பண்ணுறது?
இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டில் எடப்பாடி அறிவிக்கிறாரு, எங்களுக்கு ஒரே எதிரி திமுக மட்டும்தான், வேற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது, வேற யாரையும் நாங்கள் எதிரியா பார்க்கல.
ம் அதைத்தான் சொல்கிறேன், இதுதான் சொல்லிட்டு இருக்கேன்
அண்ணன் தண்ணி ஆகாரம் இவங்க கூட மட்டும்தான் புழங்க மாட்டோம், இது எல்லாம் நம்ம உறவின் முறை.
எல்லாமே. அதை தான் பிஜேபியோட அதை தான் சொல்கிறோம்ல. இப்போ என்ன சேர மாட்டாங்க சேர மாட்டாங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, எப்படி சேராமல் இருப்பாங்க? அதனால் அவங்களோட சீமான், பிஜேபி, ஏடிஎம்கே மூணு பேர் கூட்டணி. விஜயும் கூப்பிட்றாங்க, தம்பி வந்துருங்க தம்பி பார்த்துக்கலான்னு. ஆனால் விஜய் வந்து கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா கொள்கை தலைவர் பேரில் சாவர்கரை சேர்த்துருந்தோம்னா அப்படியே சேர்த்துருக்கலாம். நீங்கள் எல்லாம் கொள்கை தலைவர் நாங்கள் கட் அவுட்லாம் செஞ்சிட்டோம், லெட்டர் பேட்லெல்லாம் அடித்து விழாலாம் கொண்டாடிட்டோம். இப்போ வந்தால் கொஞ்சம் கஷ்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் வர்றோம், வெளியிலேருந்து உங்களுக்கு ஆதரவாக செயல்படுறோன்னு இருக்காப்புல.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் ஏதாவது படம் உங்க உங்களை சம்மந்தப்பட்ட படத்தை நடிச்சுட்டு
சேர்க்கணும்னா நீங்கள் என்ன ஒரு மூணு கொள்கை தலைவர் சொல்லுங்கள், தேசிய தலைவராக நாங்கள் சேர்த்து விட்டுறோம். இவங்கெல்லாம் லோக்கல் தலைவர், தமிழ் திராவிட தலைவர்கள், தேசிய தலைவர்னு சொல்லி சாவர்கர், ஹெக்டே ஹெட்கேவர், அப்புறம் வந்து கோல்வால்கர் இவங்களுக்கு யாருன்னு தெரியாது, டெண்டுல்கர்னு நினச்சிருவாங்க.
ஹெக்டேவர், கோல்வால்கர்,
அதனால் வந்து என்னென்னா இவரை சேர்த்துறாங்க, வாஜ்பாய் யாராவது வந்தால் சேர்த்து.
அது அதுவா இன்னும் இருக்காரு வாஜ்பாய் தான்.
ஆமாம், வாஜ்பாய் சேர்ப்பாங்க, வாஜ்பாய் இல்லை சந்திராசாமி யாராவது ஏதாவது ஒன்று சேர்ப்பாங்க.
சந்திராசாமின்னா சுப்பிரமணிய சாமி கோச்சிக்க மாட்டாரா? அவர் ஃப்ரெண்டாச்சு.
இல்லை அது இது செண்டு தான் இருந்தாலும் அவன் அவன் தலைவர்னு போடுறான் என்ன போதும் அப்படின்னு விட்டுறாங்க. அவன் தான் சூனியக்காரன், சூனிய பொம்மை வச்ச மாதிரி இருப்பான். ஸோ அதனால் அப்படியே விட்டுருவாங்க.
சட்டமன்றத்துக்குள்ளேயே இன்னைக்கு எடப்பாடி எந்திரிச்சு எனக்கு பேச விடுங்க பேச விடுங்க, பட்ஜெட்டு போடணுங்க முடியாதுங்கன்னா அதெல்லாம் எப்படி நீங்கள் விட மாட்டீங்கன்னு பேசிக்கிட்டு அதிமுக எல்லாம் எந்திரிச்சு அமளி பண்ணுறாங்க. செங்கோட்டை மட்டும் இப்படியே உட்காந்துக்கிட்டு பார்த்து அமைதியாக உட்காந்துருந்துருக்காப்புல. இதெல்லாம் நம்ம ஆட்கள் ஜூம் பண்ணிட்டாங்க. அதிமுகவோட அவர் ஏன் அமளியில் கலந்துக்கல அப்படின்னா, அவர் நீங்கள் வெளிநடப்பு பண்ணால் பண்ணிட்டு போங்கன்னா அவங்க எல்லாம் போன பிறகு எல்லாம் வெளியில் போன பிறகு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பொறுமையாக எந்திரிச்சு வேற கேட்டு வழியாக போயிட்டாரு. நாலாவது
வேறு ஏட்டு வழியாக போய் சபாநாயகரை பார்த்துருக்காரு.
அவர் கூட கிட்டத்தட்ட ஒரு நேற்று சந்திச்சார், இன்னைக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சந்திச்சார் அப்படின்னு செய்திகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
எங்கள் அண்ணன் அப்பாவும் பயங்கரமான ஆள். சந்திக்க வராங்கன்னு தெரிஞ்சேன்னா மடக்கி போட்டுருவார். வெங்காய பஜ்ஜி அது இதெல்லாம் வச்சு அவங்கள டெய்லி வந்துட்டு போகிற மாதிரி பண்ணி விட்டுருவார். ஸ்பெஷல் ஏலக்காய் டீ, வெங்காய பஜ்ஜிலாம் வாங்கிட்டு நல்லா இருக்கேண்ணே அப்படின்னா, அதான் நான் உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் ரொம்ப நாளாக, நீங்கள் வரமாட்டீங்க. அதிமுக கட்சி வேறங்க, நீங்கள் வாங்க சாயந்தரமாக வெங்காய பஜ்ஜி சாப்பிடுங்க, காலையில் வாங்க பக்கோடா வாங்கி தரேன், நல்லா ஒரு டீயை சாப்பிட்டு போகலாம். என்ன நீங்கள் எடப்பாடிக்கு பயந்துக்கிட்டு இருக்கீங்க என்னென்னு இப்போ ரெண்டாவது நாளாக போக ஆரம்பிச்சிட்டார் செங்கோட்டை. சரி இப்போ டீயே சாப்பிட்டு பேசிட்டு இப்போ என்ன அப்படின்னா கட்சியை உடைக்க போகிறாங்க. இது கட்சியை உடைக்கிறதெல்லாம் கிடையாது, புரியுதா உங்களுக்கு? இது சும்மா வந்து அதாவது பவுடர் அடிக்கிறது.
பவுடர் அடிக்கிறதா எல்லா பக்கமும்
இதில் வந்து எடப்பாடி பயந்து நடுங்கணும்.
எதுக்குடா திமுக ஆட்சியில் சபாநாயகரை போய் அவர் பார்க்குறாருன்னா கட்சியை உடைக்க போகிறாரா? எத்தனை எம்எல்ஏ அவர் பின்னாடி போக போகிறாங்க, இருபத்தஞ்சா முப்பதான்னு கண்ணு காதை வச்சு பேசுவாங்கல்ல,
ம் குழப்பத்தில் இருக்கு. இப்போ அவருக்கு பின்னாடி இருக்கிறது பாஜகவா திமுகவா இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை அழிக்க போறாங்களா?
சேர்ந்து நம்மளை அடித்து கொல்ல போகிறாங்களா, என்ன நடக்க போகுது, அரசியல் அனாதையாக போகிறோமான்றது தான்.
ம்
இப்போ நீங்கள் எண்பதுகள் அந்த டைம்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மா போகிற பிள்ளைங்கிட்ட போய் மணி கேட்பாங்க.
ம்
காலேஜ் போகிற பிள்ளைங்கிட்ட மணி கேட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பேசிட்டு மணி என்ன என்ன அது அப்படின்னு தூரத்துலேருந்து பார்க்குறேன், ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க போல் அப்படின்னு. ஆனால் ஒன்றுமே இருக்காது, மணி தான் கேட்டிருப்பான். ஸோ இந்த மாதிரி தான் செங்கோட்டை சும்மா இருக்காமல் போய் வெங்காய பஜ்ஜி சாப்பிட்டு டீயை சாப்பிட்டு அப்பாவிட்ட பேசிட்டு வந்துருப்பாங்க.
ஒரு நாள் ஆயிடுச்சு, அப்புறம் டெய்லி மணி கேட்க போவாங்க.
அப்புறம் எப்படி இருக்கீங்க, திருநெல்வேலியில் மழை பெஞ்சிருந்தாங்களே ரெண்டு நாளாக அப்படின்னு கேட்டிருப்பாரு.
ஒரு நாள் பேசிட்டு அது பழக்கமாயிருச்சுன்னா.
கோயம்புத்தூரில் கூட தான் பேச, நான் கோயம்புத்தூர் போகலாங்க, சேலத்து பக்கத்தில் தான் இருந்தேன், கிருஷ்ணகிரியில்.
ஈரோட்டில் நேற்று வேற நிகழ்ச்சி இருந்தது.
அப்படியே ஒரு இருபது நிமிஷம் உடனே பத்திரிக்காரங்க பார்த்துட்டே இருப்பாங்க.
அவர்
மூணு அஞ்சுக்கு போனார், மூணு நாற்பத்தி ரெண்டுக்கு வந்திருக்காரு. அப்போ இருபத்தி ரெண்டு நிமிஷம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அவங்க பேசினது என்ன இருக்குன்னா, மழை வந்துச்சா என்னாச்சு, தூத்துக்குடியில் என்னாச்சுன்னா, அம்மா உப்பளவங்களாம் நடந்து போச்சு, சாப்பிடுங்க பஜ்ஜியை அப்படின்னு பேசியிருப்பாங்க.
அதுக்குள்ளங்க ஃபோனு லைவோ,
ஃபோனு லைவ் எல்லாம் போட்டு அடித்து எடப்பாடிக்கு அல்ல எடுத்து போச்சு கட்சி.
ஏன்னா பட்ஜெட் அவர் வாசிக்கிறது ஓடிட்டு இருந்ததை நிறுத்திட்டு இதை பிரேக்கிங்காக உள்ள போடுறாங்க.
ம் அதுதான்
பட்ஜெட், வேளாண்மை பட்ஜெட் அதெல்லாம் ஓரம் போடுங்க.
இப்போ என்னாச்சு
சபாநாயகரிடம் என்ன பேசினார், பதினேழு நிமிடங்கள் நீடித்த சந்திப்பில் முக்கியமாக என்ன விஷயங்கள் பரிமாறப்பட்டது?
அப்படிதான் ஒன்றுமே இருக்காது. பஜ்ஜி வெங்காய பஜ்ஜி தான் சாப்பிட்டுருப்பேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு எல்லாம் அப்பாவை வேணுன்னே உட்கார வச்சுருப்பார். ஏன்னா அஞ்சு நிமிஷத்தில் போயிட்டாருன்னா அவங்களுக்கு பிரேக்கிங் இதாகாதுல்ல.
இதாகாது.
ஏன்னா அவர் டிவி டிபேட்லலாம் முன்னாடி பயங்கர பீக்கில் தான், அதனால் அவருக்கு தெரியும் எதை பிரேக்கிங்காக போடுவாங்க, எங்கே ஆட்டையை கலைச்சி விடணும்னு சொல்லி பேசியிருந்திருப்பாங்க.
ஏற்கனவே போனது இன்புட்ஸ்.
சும்மா சாப்பிடுங்க, பிஏட்ட சொல்லிப்பார், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு டீ கொண்டாயா, சொன்னவனே வாயா கொண்டாடுறது, நீ ஏற்கனவே சத்தம் போட்டிருக்காரு. அதனால் பஜ்ஜியை சாப்பிட்டு பேசிகிட்டே இருக்கேன்னு கிளம்புறேன், டீ வந்துச்சு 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 அந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கு, வந்துடும் வந்துடும் சொல்லி இழுத்து ஏலக்காட்டியை சாப்பிட்டு இன்னொரு இன்னொரு வடையை போடுங்க அப்படின்னு, இல்லை வேணாம் வேணாம் வந்துடும், பிரேக்கிங் வந்துச்சுன்னொடனே சரி போயிட்டு வாங்க.
ஏலக்காய் போட்டு சாப்பிட்றீங்களா? பிரேக்கிங் வந்துருச்சா?
ஸோ இதுதான் வந்து அண்ணன் அப்பாவை செய்யக்கூடிய டெக்னிக். இந்த ஒரு டெக்னிக்கை வச்சு ரெண்டு நாளாக தூங்க விடாம பண்ணிட்டாங்க எடப்பாடியை.
உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.